ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முருங்கைக்கீரை வச்சு ஒரு ரெசிபி பார்க்கலாம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஒரு டம்ளர் ரைஸ் வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் விட்டுக்குங்க. அதில் கடுகு, சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதில் வெங்காயம், மூணு பூண்டு, பெப்பர், மஞ்சத்தூள், சாம்பார் தூள்,
அம்மா,
ம்
இதெல்லாம் ஒயிட் ஒயிட்டா இருக்கு.
ம் கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிருக்கேன். தேவையான உப்பு. இது நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றிடுங்க. இன்றைக்கி நான் ஒரு டம்ளர் லஞ்ச் பாக்ஸுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறேன். கிட்ஸுக்கு நம்ம என்ன தான் கொடுத்தாலும் ஹெல்த்தி போகுதா ஹெல்த்தி போகுதா ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்குது. நாமளும் எது எதுலையோ போடலான் இருக்கோம், ஆனால் போய் சேருதா இருந்தால் தெரிய மாட்டேங்குது. நான் ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு சொம்பு தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஊற்றுறேன். இது நல்லா கொதிக்கட்டும். முருங்கைக்கீரை நான் வந்து லாஸ்ட்டில் தான் போடுவேன். ஸோ ரைஸ் போட்டதுக்கப்புறம் ரை லாஸ்ட்டாக, ஏன்னா அந்த வணக்கும் போது கொஞ்சம் சத்து வந்து ரொம்ப டவுன் ஆன மாதிரி இருக்கும். ஸோ நான் வந்து அந்த ரைஸ் போட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டில் இதையும் போட்டுருவேன். இப்போ நல்லா கொதிக்குது, ரைஸ் போட்டுடலாம். இப்போது ரைஸ் போட்டாச்சு. லாஸ்ட்டாக நம்ம கீரையை வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். ஆக்சுவலாக முருங்கைக்கீரை யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவேன், ஏன்னா இதில் க்ளீன் பண்ணுறது அவ்வளோ கஷ்டம்ன்ட்டு. பட் என்ன பண்ணுறது, சத்துக்கள் நிறையா இருக்கிற இடத்துல தான் நிறையா ப்ராப்ளம்ஸும் இருக்கும். அதை ஈஸியாக நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ இதை மூடி ஒரு மூணு விசில் விட்டுறலாம். நம்மளுடைய சுவையான முருங்கைக்கீரை சாதம் ரெடி. முருங்கைக்கீரை சாதம், முருங்கைக்கீரையை திங்க் பண்ணால் எனக்கு பழசு நினப்பு வருது. என்ன அப்படின்னா, நம்மெல்லாம் குழந்தைய இருக் நம்மளும் சின்ன வயசு ஆஃப்டர் முன்னாடி கல்யாணத்தப்போ சில ஐட்டம்ஸை நம்மளுக்கு பிடிக்காது. இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை, நாமளும் ஒரு அம்மா ஆனதுக்கப்புறம் தான் நம்மளோட அம்மாவோட அருமை நம்மளுக்கு தெரியுது. ஸோ அந்த டிஷ்ஷில் ஒன்று தான் இந்த முருங்கைக்கீரை. ஸோ அதை வச்சு இப்போ எப்படி நம்மளே அம்மா வந்து இது நல் நல்லது உடம்புக்கு, இது நீ சாப்பிடும் அப்படின்னு அடம் பிடிச்சி ஊட்டுவாங்களோ, சேம் டைம் இப்போ தான் நம்மளுக்கு அது தோணுது. ஸோ நம்ம அம்மா பண்ணது தான் நம்ம இப்போ ரிப்பீட் பண்ணும்போது தான் தெரியுது அந்த சத்துக்கள் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நினைவுகளை உங்களுக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நினைவுகளை நீங்கள் எதை வந்து அம்மா கிட்ட இருந்து மிஸ் பண்ணீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சுவையான டிஷ்களையும் சுவையான நினைவுகளையும் என்னோட பகிர்ந்து கொள்ள என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.